நம்முடைய சிந்தனைகளே நமது வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. நாம் ஒன்றாக இணைந்தால் நமது சிந்தனைகள் மனித குலத்தின் விதியையே உருவாக்க உதவும். டிசம்பர் 21ஆம் தேதி நீங்கள் எங்கு இருந்தாலும், காலை ஒளியில் அல்லது நள்ளிரவு நிசப்தத்தில், நாம் ஒரு நிமிடம் இணைந்து நின்று சிந்திப்போம். விதவிதமான நாடுகள், விதவிதமான கதைகள், விதவிதமான வாழ்க்கைகள். ஆனால் ஒரே நோக்கம்: அமைதி. உங்கள் கண்களை மூடி உங்கள் இதயத்தை நோக்கி செல்லுங்கள். உலகமெங்கும் ஒலிக்கும் அந்த ஒரே துடிப்பில் இணையுங்கள். மில்லியன் கணக்கான இதயங்கள் ஒன்று போல துடிக்கும் தருணம். இது ஒரு தியானத்தை விடவும் மேலான ஒன்று. இது ஒரு நினைவூட்டல். நாம் ஒன்றே. ஒரே உலகம், ஒரே இதயம்.